உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த புதுமண தம்பதிகள் meghalaya வுக்கு ஹனிமூனுக்காக போகிறாங்க. ரெண்டு நாட்களுக்கு அப்புறம் அவங்க கிட்ட இருந்து எந்த தகவலும் வரல. அவங்கள காண்டாக்ட் பண்ணவும் முடியாததுனால குடும்ப உறுப்பினர்கள் போலீஸ்காரங்களுக்கு தகவல் கொடுக்குறாங்க. போலீஸ்காரங்களும் அங்கே போய் தேடி பார்க்குறாங்க. அங்கே அவங்களே காணோம். சம்டைம்ஸ் அவங்க வந்து எந்தாவது பள்ளத்தாக்குலையோ இல்லை நீர்வீழ்ச்சியிலையோ தவறி விழுந்திருக்கலாம், இல்லைனா யாராவது அவங்கள கடத்திட்டு போயிருக்கலாம், இல்லை பணம் நகைக்காக அவங்கள கொலை பண்ணியிருக்கலாம் அப்படின்ற கோணத்தில் விசாரணை நடத்துகிறாங்க. அவங்க எங்கேயாவது இருப்பாங்க அப்படின்றது கோணத்துலேயும் வந்து அவங்கள தேடி பார்க்குறாங்க. ஆனால் எட்டு நாட்களுக்கு அப்புறம் அந்த புதுமண தம்பதியில் கணவனுடைய உடல் மட்டும் ஒரு பள்ளத்தாக்கு நீர்வீழ்ச்சியில் கிடைக்குது. அப்போ அந்த புதுப்பெண் எங்கே போனாங்க அப்படின்ற கோணத்துலேயும் விசாரணை நடக்குது. அவங்க உடல் எங்கேயாவது இருக்குமா அப்படின்ற கோணத்துலேயும் போலீஸ்காரங்க தேடி பார்க்குறாங்க. ஆனால் அவங்க எங்கேயுமே காணோம். உடற்கூராய்வு நடத்தின அப்புறம் தான் தெரியுது அவர் கொலை செய்யப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சந்தேகம் மனைவி மேலே தான் போலீஸ்காரங்களுக்கு வருது. அவங்க எங்கே இருக்காங்க அப்படின்றது தேடி கண்டுபிடிக்கிறாங்க. இந்த கொலையை பண்ணினதே அவங்களுடைய அந்த புது மனைவி தான் அப்படின்றது தெரிய வருது. இவங்க எதுக்காக கணவனை கொலை செஞ்சாங்க, எப்படி கொலை செஞ்சாங்க, எப்படி மாட்டிக்கிட்டாங்க அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்தவங்க sonam raghuwanshi. இவங்களுடைய அப்பா வந்து தொழிலதிபர். அவருக்கு இப்போ ஒரு உடம்பு சரியில்லாமல் இருக்கிறதுனால அவருடைய தொழிலை சோனமும் அவருடைய சகோதரன் சேர்ந்து தான் செஞ்சுட்டு வராங்க. sonam raghuwanshi இருபத்தைந்து வயதாகுது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதே பகுதியை சேர்ந்த ராஜா ரகுவன்சி அப்படின்ற ஒருத்தரை அவங்களுக்கு நிச்சயதார்த்தமும் பண்ணுறாங்க. அவருக்கு இருபத்தொன்பது வயது. இவரும் வந்து ஒரு தொழில் அதிபர் தான். இவர் வந்து டிரான்ஸ்போர்ட் தொழில் செஞ்சுட்டு இருக்காரு. ரெண்டு பேருக்குமே மே பதினொன்றாம் தேதி வந்து மேரேஜும் நடக்குது. அதுவும் ரெண்டு பேருமே தொழிலதிபர் குடும்பம் ஆனதுனால கோலாகலமாக திருமணத்தை நடத்துகிறாங்க. அப்போ வரைக்கும் சோனம் ரகுவன்சியும் ராஜா ரகுவன்சியும் நல்லா தான் பேசி பழகிட்டு வந்திருக்காங்க அப்படின்றது தான் அந்த ஊர் மக்களும் உறவினர்களும் சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் தேனிலவுக்கு போகலாம் அப்படின்ற ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஆனா எல்லா பிளானுமே சோனம் தான் பண்றாங்க. ராஜா சொல்ற இடத்துக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுப்பு தெரிவிக்கிறாங்க. அதனால ராஜாவும் புது மனைவி இல்லையா, அதனால அவரும் காசு நைன் லேக்ஸ் வந்து அவங்களுடைய அக்கௌண்ட்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. சோனம் தான் எல்லா டிக்கெட்ஸும் புக் பண்ணியிருக்காங்க. எந்தெந்த பிளேஸுக்கு போகணும் அப்படின்ற ஒரு பிளானையும் போட்டிருக்காங்க. அந்தபடி அவங்க வந்து மே இருபத்தி ரெண்டாம் தேதி meghalaya வுக்கு போய் சேர்றாங்க. அங்கே ஒரு டூரிஸ்ட் கைடை வச்சு ஒரு சில இடங்கள்ல சுற்றி பார்க்குறாங்க. அதே மாதிரி அவங்க ட்ராவல் பண்ணுறதுக்காக ஒரு ஸ்கூட்டரும் வாடகைக்கு எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிரபுஞ்சி போயிருக்காங்க. அவங்க அங்கே ஜாலியாக தான் இருந்திருக்காங்க அப்படின்றதான் அந்த கைடு சொல்லியிருக்காரு. மே டுவெண்ட்டி தேர்டு வந்து அவங்க கிட்ட இருந்து எந்த ஒரு ஃபோன் கால்ஸும் வரல. லாஸ்ட்டாக வந்து அவங்க மாமியார்கிட்ட சோனம் தான் பேசியிருக்காங்க. ராஜா பேசவும் இல்லை. அதுக்கப்புறம் டுவெண்ட்டி ஃபோர்த்து வந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் அவங்க கிட்ட இருந்து வர்றதுனால அந்த வீட்டுக்காரங்க திரும்ப திரும்ப கால் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் போலீஸுக்கே தகவல் சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க இந்த வாடகைக்காக எடுக்கப்பட்ட அந்த ஸ்கூட்டர் வந்து ஒரு ரோட்டு ஓரத்தில் ஒரு கடை, டீ கடைக்கு முன்னாடி வந்து அனாதையாக நிற்கிறத போலீஸ்காரங்க பார்க்குறாங்க. அப்போதான் இவங்க யாராவது கடத்துனாங்களா இல்லை இவங்க எங்கேயாவது தவறி விழுந்துட்டாங்களா அப்படின்ற கோணத்தில் விசாரணையை மேற்கொள்கிறாங்க. ட்ரோன்ஸ் மூலமாலாம், ஏன்னா அது பள்ளத்தாக்குகள் நிறைய இருக்கிறதுனால ட்ரோன்ஸ் மூலமாக அவங்க வந்து சர்ச் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு எட்டு நாட்களுக்கு அப்புறம் ஜூன் ரெண்டாம் தேதி பள்ளத்தாக்கு நீர்வீழ்ச்சியில் ராஜாவோட உடல் மட்டும் கண்டெடுக்கிறாங்க. அது ரொம்பவே டீகம்போஸ்ட் ஆகியிருந்துச்சு. ஏன்னா ரொம்ப நாட்கள் ஆகியிருக்கிறதுனால. அதுக்கப்புறம் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறாங்க. போஸ்ட்மார்ட்டத்தில் தான் இவருடைய தலையில் வெட்டு காயங்கள் இருக்குது, அவரை அடித்து கொன்று தான் இருநூறு அடி பள்ளத்தாக்கில் வந்து தூக்கி போட்டிருக்காங்க அப்படின்றது தெரிய வருது. அப்போ யார் இவங்களை கொலை பண்ணாங்க, அவங்க கூட இருந்த சோனம் எங்கே போனாங்க அப்படின்ற கோணத்தில் வந்து விசாரணை மேற்கொள்கிறாங்க. சோனம் எப்படி மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா, சோனத்தோட கால் ஹிஸ்டரி எடுத்து பார்க்கும்போது அவங்க ஒரே நபர்கிட்ட பல முறை பேசியிருக்காங்க அப்படின்றது தெரிய வருது. அது யாருன்னா அவங்க கம்பெனிலே ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற மத்திய பிரதேசத்தை சேர்ந்த ராஜ் குஸ்வாகா அப்படின்றவர் தான். இவ இவருக்கு இருபது வயது தான் ஆகுது. இவர்கிட்ட பல முறை பேசியிருக்காங்க. இவர் யாரு அப்படின்ற கோணத்துல வந்து போலீஸ்காரங்க விசாரணையை தொடர்றாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்காக இருந்த டூரிஸ்ட் கைட் கிட்ட விசாரணை நடத்தும் போது தான் மே இருபத்தி மூன்றாம் தேதி நீங்க எங்க கூட வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சோனன் தான் அவர்கிட்ட வேண்டான்னு சொன்னதாகவும் அவர் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அந்த மலை பிரதேசத்துல ராஜா கூட மூணு பேர் ஹிந்திலேயே பேசிட்டு போனாங்க, ரொம்ப பழகுனவங்கள மாதிரி இருந்துச்சு அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம்தான் போலீஸ்காரங்க சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் பார்க்கும்போது அந்த மூணு பேரையும் கண்டுபிடிச்சி வேற வேற இடத்துல இருந்த மூணு பேரையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
இவங்க
மூணு பேரும் கூலிப்படையை சேர்ந்தவங்க இன்னும் இவங்கள்ட்ட காசு கொடுத்து சோனம் தான் ராஜாவை கொலை பண்ணவே சொல்லியிருக்காங்க அப்படின்றது வந்து தெரிய வருது. இதுக்கு முக்கிய காரணமாக இருக்கிறது சோனமும் அவங்க கம்பெனியில ஒர்க் பண்ற அந்த ராஜா குஷ்வாகா அப்படின்ற ஒரு பையனுக்கும் இடையே ஏற்பட்ட காதல் தான் அப்படின்றது அதுக்கப்புறம் தான் தெரிய வருது. அப்போ சோனம் என்ன ஆனாங்க அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்கு. சோனம் வந்து மத்திய பிரதேசத்துல ராஜ் குஷ்வாகாவோட தோழர்கள் வீட்லையும் அதே மாதிரி அவங்க உறவுக்காரங்களை வீட்லையும் தான் தங்கி இருந்திருக்காங்க. லாஸ்ட்ல ராஜையும் சரி அந்த கூலிப்படையை சேர்ந்தவங்க மூணு பேரையும் அரெஸ்ட் பண்றதை கேள்விப்பட்ட சோனம் வந்து பயங்கரமா நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, யாரோ அவருடைய கணவனை கொலை செஞ்ச மாதிரியும் என்ன வந்து போதைப் பொருள் ஏதோ கொடுத்து எனக்கு தெரியாத ஒரு இடத்துல கொண்டு விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மத்திய பிரதேசத்துல இருக்கிற ஒரு கடைக்கு பக்கத்துல போய் நின்றுட்டு அழுதுட்டே அந்த கடைக்காரர்கிட்ட ஃபோன் வாங்கி அவங்க உறவினர்கள்ட்ட பேசியிருக்காங்க. அவங்களும் உடனே போலீஸுக்கு தகவல் கொடுத்து இவங்களை போலீஸ்காரங்க வந்து கூட்டிட்டு போயிருக்காங்க. அவங்க கிட்டையும் நடிச்சா தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சோனம் வந்து பயங்கரமான ஒரு ஆக்டிங்கை கொடுத்துருக்காங்க. எனக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியாது, நான் எங்கே இருக்கேன் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக ஆக்டிவ் பண்ணியிருக்காங்க. ஆனால் கூலிப்படையை சேர்ந்தவங்க இவங்க தான் எங்களுக்கு இருபது லட்சம் ரூபாய் காசு கொடுத்தாங்க அப்படின்ற ஒரு உண்மையை போட்டு உடைச்சிட்டாங்க. சோனம் ஹனிமூனுக்கு பிளான் போடலை, தன்னுடைய கணவனை கொலை பண்ணுறதுக்கு தான் பயங்கரமான ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க அப்படின்றது அந்த ஹனிமூனுக்கு பிளான் போடும்போது ராஜாவுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. அதுக்கப்புறமும் யா என்ன நடந்துச்சு அப்படின்றது கண்டிப்பாக அவருக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனால் முதல்ல கூலிப்படைக்கு நாலு லட்சம் ரூபாயை வந்து சோனம் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட்ல மலை ஏறும்போது அவங்க முடியாது, எங்களால் இனி கொலை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லும்போது நான் இருபது லட்ச ரூபாய் தாரேன், அவனை கொன்றுங்க அப்படின்றத சோனம் தான் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அந்த பாடியை தூக்கி பள்ளத்தாக்கில் போடுறதுக்கும் சோனம் தான் ஹெல்ப் பண்ணதா அந்த கூலிப்படை சேர்ந்தவங்களும் சொல்லியிருக்காங்க. அப்புறமா சோனமும் கிடுக்குப்பிடி விசாரணையில எல்லா உண்மையும் சொல்லியிருக்காங்க. தான் காதலித்த பையன் வந்து சின்ன பையனா இருக்கிறதுனாலையும் ஏழை குடும்பத்தை சேர்ந்தவங்க ஆனனாலையும் கண்டிப்பாக காதலுக்கு வீட்டுக்காரங்க ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் ஒரு பெரிய தொழிலதிபராக இருக்கிற ராஜாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சோனம் ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவரை கொலை பண்ணிட்டு தன்னுடைய காதலன் கூடவே வாழலாம் அப்படின்னு நினச்சிட்டு தான் பயங்கரமான ஒரு ஸ்கெட்சை போட்டிருக்காங்க. ஆனால் இதில் எதுவுமே தெரியாத ஒரு பாவப்பட்ட ஒரு மனுஷன்தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவர் இந்த உலகத்திலே இல்லாமல் ஆயிட்டாரு. அதே மாதிரி அந்த குடும்பமும் நில குலைஞ்சு போயிருக்கு தன்னுடைய மகனை இழந்து. நாம் பண்ணுற ஒரு சிறு தவறுனாலேயோ இல்லை வந்து மறைக்கிற ஒரு சில விஷயங்கள்னாலேயோ பல பேர் அதனால பாதிக்கப்படலாம் அப்படின்றது தான் இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னும் பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸாக இருந்தாலும் சரி, இளைஞர்களாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் பல இருக்குது. பேரண்ட்ஸும் தங்களுடைய பிள்ளைகள் திருமணத்துக்கு ஆயத்தமாக இருக்காங்களா, அவங்க அந்த மென்டாலிட்டியில் இருக்காங்களா இல்லையா அப்படின்றத பார்த்து தான் ஒரு திருமணத்தையே முடிவு பண்ணணும். அவங்க திருமணம் முடிஞ்ச அப்புறம் மாறிடுவாங்க, எல்லாமே சரியாயிரும் அப்படின்னு நினச்சிட்டு பண்ணுற வேலைகள் திருமணம் அப்படின்றது வந்து ஏதோ ஒரு ஆபத்தில் தான் போய் முடியுது. அதே மாதிரி ஒரு லவ் அஃபேர் இருக்குது அப்படின்னா இன்னொரு குடும்பத்தை பாதிக்காத அளவுக்கு நம்மளால் வாழ முடியும் அப்படின்னா அப்படி ஒரு முடிவு எடுக்கலாம். இல்லை எங்களால் எதையுமே ஏற்றுக்க முடியாது அப்படின்னு இருக்கும்போது தனிமையாக இருக்கிறதே ஒரு பெரிய ஒரு நன்மையாக தான் இருக்கும். அதே மாதிரி ஒரு குடும்ப வாழ்க்கைக்குள்ளாடி நம்ம போயிட்டோம் அப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ண முடியலை, இல்லை அங்கே ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக விலகி விடுறது தான் நல்லது. அதை விட்டுட்டு இன்னொருத்தவங்களை கொலை செஞ்சு அதனால நம்மளும் தான் பாதிக்கப்படுவோம், இன்னொரு குடும்பம் தான் பாதிக்கப்படும். ஏன் எந்த தப்புமே பண்ணாத ஒருத்தர் வந்து கண்டிப்பாக அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி பாதிக்கப்படுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் ஒரு நம்ம வாழ்க்கையில் ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி பல நூறு தடவை யோசித்து நல்ல ஒரு முடிவாக எடுக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நீங்கள் இந்த கதையிலேருந்து என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க, என்ன உங்களுக்கு தோணுது அப்படின்ற உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள்.